திருப்பதி ஏழுமலையான் கோவில் உண்மையில் முருகர் கோவிலா? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே முருகரைத்தான் வழிபட்டு வந்தார்கள் என்று நம்பப்பட்டு வருகிறது. ஒரு முருகர் கோவில் எப்படி கட்ட வேண்டுமோ ஆகம விதிப்படி அப்படியே திருப்பதி கோவில் கட்டப்பட்டுள்ளது. முன்பு திருப்பதியை திருவேங்கடம் என்று அழைத்தார்கள். திரு பிளஸ் வேல் பிளஸ் இடம், வேலை வைத்திருந்த வேலவனுடன் இடம். திருப்பதி ஏழுமலையான் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முருகன் கோவிலாக இருந்ததாகவும் வைணவரால் அது பெருமாளாக மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. பாலமுருகன் என்ற பெயரே பாலாஜியாக மாறியதாகவும் நம்பப்படுகிறது. எந்த ஒரு விஷ்ணு கோவிலிலும் கொடிமரமும் கருடனும் இல்லாமல் இருந்ததில்லை. அவை இரண்டுமே திருப்பதியில் கிடையாது. தெப்பக்குளம் இல்லாத ஒரே விஷ்ணு கோவில் திருப்பதி தான். அதன் பின்புதான் புஷ்கரணி என்ற ஒரு புதிய குளம் எழுப்பப்பட்டது. இதை தவிர எந்த பெருமாள் கோவிலிலும் மொட்டையடிக்கும் பழக்கம் இல்லை திருப்பதியை தவிர. குன்றிருக்கும் இடமெல்லாம் என் அப்பன் முருகன் இருப்பான் என்பதுதான் சத்தியம்.